ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி வந்து மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு கும்பராசியில் கழிந்த டிசம்பர் இருபதாம் தேதி அன்று அங்கே பெயர்ச்சி ஆகி வந்துட்டார். இப்போ இவர் வந்து ஆட்சி மூல திரிகோணமாகிய வீடு உங்களுக்கு வந்து அட்டமத்தில் வந்து பாதி, அதாவது எட்டில் பாதி நான்காம் வீடு சதுர்த்த சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு சொன்னால் அர்த்த அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அர்த்த என்றால் பாதி, அஷ்டமம் என்றால் எட்டு. அப்போ எட்டில் பாதி, அதைத்தான் சதுர்த்தி சனி, அந்த சதுர சனி அப்படின்னு கூட சொல்லுவாங்க, இல்லை கேந்திர சனி அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி உங்களுடைய தாய் சுகம் கல்வி என்ற வீடாகிய அந்த கும்பத்தில் வந்து சேர்ந்திருக்கிறாரு. சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த சனியின் தீட்சண்யம், அதாவது பார்வை பலன், அதில் ஒரு நன்மை கிடைக்குமா என்பதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய ராசி நாயகன் செவ்வாய். இந்த ராசி நாயகன் செவ்வாயே ஆறாம் இடத்துக்கும் சொந்தக்காரனாக வருகின்ற காரணத்தினால உங்களுக்கு நீங்களே எதிரி, அப்படித்தான் கணக்கு. ஒன்றாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் ஒரே கிரகம் அதிபதியாக வருகின்ற காரணத்தினால உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி, வேற யாரும் எதிரி அல்ல. அதென்ன சாமி எனக்கு நானே எப்படி எதிரியாவேன் அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய ரத்தம் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ அதெல்லாம் உங்களுடைய நீங்கள் தான் அப்படின்னு எடுத்துக்கிடணும். இன்னும் புரியலையா? உங்களுடைய பங்காளிகள், அதாவது ஆரம்பத்தில் ஒரு தாய் வைத்து பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய ஒரே தாயாதி வர்க்கம். இந்த தாயாதி வர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது விரிவாக சொன்னால் தோப்பனார் உடன்பிறப்புகள், தோப்பனார் பங்காளிகள், இப்படிப்பட்ட, அதாவது உங்களுடைய உடன்பிறப்புகள், தோப்பனார் சம்பந்தப்பட்ட உடன்பிறப்புகளுடைய வழி வம்சா வழியினர்கள், இவர்கள் தான் உங்களுடைய இரத்த கலப்பு அப்படின்னு சொல்லுவோம். அது உங்கள் ரத்தம் தானே, ஒரே ரத்தம் தான், ஒரே ரத்தம் தான் பலவாறாக பிரிந்து பங்காளி என்ற போர்வையில் அமர்ந்து இருக்கின்றார்கள். அவர்கள்தான் உங்களுக்கு எதிரிகள். இதுதான் உங்களுக்கு நீங்களே எதிரி என்பது இதுதான் அர்த்தம். அப்போ ஒரே ரத்தம், ஒரு ஒன்றாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் ஒரே கிரகம் அதிபதியாக வருகின்ற காரணத்தினால அவங்க தான் உங்களுக்கு சத்துருக்கள். ஆக இந்த சத்துருக்கள் மூலமாகத்தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து சில காலங்கள் வீணடிக்கப்பட்டு விட்டது, சில காலங்கள் ஏமாற்றம் அடைந்து விட்டீர்கள், ஏமாற்றப்பட்டீர்கள். அப்படி ஏமாற்றம் அடைந்தீர்கள் என்பதை விட ஏமாற்றப்பட்டீர்கள்.
நிறைய நம்பி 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 ஏமாந்து போய் நிற்கிறீங்க. இப்போ ஏமாந்து போய் நிராயுத பாணியாக நின்று கொண்டிருக்கின்றீர்கள். இப்போ உங்களுக்கு இந்த பார்வை பலனாவது கிடைக்குமா அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான்காம் இடத்துல சனி. இதே சனி உங்கள் ராசி நாயகன். இந்த சனியினுடைய இன்னொரு வீடு மகரம். அந்த வீட்டு சனியினுடைய சொந்த வீடு, இரவு வீடு. அதில் உங்கள் ராசி நாயகன் உச்சம் பெறுவார். இதே உங்களுடைய வீடாகிய ஆறாம் வீட்டில், அதாவது மேசத்தில் வந்து இதே சனி வந்து நீச்சம் அடைவார். ஆக சனி தன்னுடைய இரண்டு வீடுகளிலே ஒரு வீட்டில் உங்கள் ராசி நாயகனுக்கு, உங்கள் தலைவருக்கு உச்ச வீட்டை உச்ச பலத்தை கொடுக்கின்றார். இதே நீங்கள் உங்களுடைய எதிரி வீட்டில் சனிக்கு நீச்சத்தன்மையை கொடுத்து விடுகின்றீர்கள். இதில் ஒரு கணக்கு வருது. எப்படி கணக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ சனியின் பார்வை மூன்றாம் பார்வையாக உங்களுடைய எதிரி வீடாகிய மேசத்தில் விழுது. அது உங்கள் வீடு தான், உங்களுடைய ரத்த சம்பந்தப்பட்ட வீடு தான். அது ஆறாம் வீடு. வீடு வந்து ஆறாம் வீடு. அந்த ஆறாம் இடத்திலே விழுகின்ற காரணத்தினால பார்வையினால் அந்த சனி அந்த எதிரிகளை தோற்கடிக்கின்றார். பார்வையினால். அந்த நாலாம் இடத்துல உள்ள சனி வந்து அதனுடைய தன்மை வேறு. அவர் அங்கே இருந்துண்டு மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்ப்பது நல்லது. இப்ப கடன்கள் கட்டுக்குள் அமையும். கடன்கள் தீவிரப்படுத்த மாட்டார்கள். கொடுத்த கடன், வாங்கிய கடனை திரும்ப கொடுக்க முடியலை. மூணாம் இடத்துல சனி அவ்வளவு சிறப்பாக ஒன்றும் பண்ணலை. இதுக்கேற்றாற் போல உங்களுடைய தசா புத்திகள் அவ்வளவு வலுவாக இல்லாமல் இருந்துச்சு. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த விசாகம் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் மட்டும், அனுசம் நான்கு பாதங்கள், கேட்டை நான்கு பாதங்கள், மொத்தம் ஒன்பது பாதங்கள் அடங்கிய வீடு தான் உங்களுடைய வீடு. இந்த வீட்டில் பிறந்தவர்களுக்கு நடுவயது காலகட்டத்தில், இப்போ குருதசையில் வியாழன் தசா விசாகம் நாலில் பிறந்தவங்களுக்கு குருதசை நாலாம் பாதத்தில் பிறந்திருப்பீங்க. குரு வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்குள்ளே தான் அவருடைய தசாபுத்தி இருப்பு இருந்திருக்கும். அது கழிஞ்ச பின்ன சனி தசையை சந்திச்சிருப்பீங்க. இப்போ கிட்டத்தட்ட நடுவயதில் புதன் தசை கேது தசையில் தான் பெரும்பாலானவர்கள் இருப்பீங்க. அதை அடுத்து அனுச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட சுக்கிர தசைக்கு வந்திருக்கணும். சுக்கிரதசை ஓடிக்கொண்டு இருக்கும். சுக்கிரதசையில் உள்ளவர்களுக்கு நல்ல லக்கணமாக அமைஞ்சிருந்துச்சுன்னு சொன்னால் அது ஏற்றமாகத்தான் இருக்கும். இந்த சனியினால் எந்த விதமான சிக்கலும் இருக்காது. அடுத்தபடியாக கேட்டையில் பிறந்தவர்களுக்கு அது சுக்கிரன் ஆரம்ப சுக்கிரனாக போய் சூரியன் சந்திரன் செவ்வாய் தசை அந்த மாதிரியாக வந்திருக்கும். செவ்வாய் தசை ராகு தசைக்கு ஒடியாந்திருப்பீங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு தான் பெரும்பாலான சோதனைகள் இருக்கும்.
இப்போ உங்களை பொறுத்த மட்டில் அந்த கடன் காட்சிகள் ஏற்பட்டு நிர்கதியாய் நின்று கொண்டிருக்கும் விருச்சிக ராசிகளுக்கு, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த சனியின் மூன்றாம் பார்வை என்பது உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் ஆகும். இந்த வாங்கிய கடனை கொடுக்க முடியல, அதை நான் ஒத்துக்கிடுறேன். அதே சமயத்தில் அந்த கடன் நெருக்கடி ஆகும் பொழுதுதான் மனிதன் தன்னிலை மறந்து கோழைத்தனமாக ஒரு போக்கு போயிருது. எல்லா வேலைகளையும் முடக்கப்பட்டு கடனுக்கு கடன் அடைப்படுவதற்கு, வட்டியை கட்டுவதற்கு என்ன செய்ய அப்படிங்கிற தோ தோற்றத்தில் மொத்தத்திலே வாழ்க்கையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மனிதன் மாறிவிடுகின்றான். இப்படிப்பட்ட மாறுதலை கொஞ்சம் அடக்கி வாசிக்கக்கூடிய வகையிலே அந்த மாறுதல் வந்து உங்களுக்கு பள்ளத்தை நோக்கி சென்று விடாமல், பள்ளம் என்றால் மனம் கோழையாகி கோழைத்தனமான முடிவுகளுக்கு சென்று விடாமல், சத்துருக்களின் தொல்லை. இப்போ கடன் கொடுத்தவனும் சத்துரு தான். உங்களை கடன் கொடுத்தவனை விரட்டி வாங்கு அப்படின்னு சொல்கிறதும் உங்கள் சொந்த பந் சொந்தக்காரங்க தான் விரட்டுறாங்க. அது மறைமுகமாக இருக்கும், இன்டைரக்ட். இது ஆறாம் இடம் இல்லையா? ஆறாம் இடத்துலங்கிறது வந்து மறைமுகமாக தான் அந்த வேலை நடக்கும். அதே போல் சத்துரு அப்படிங்கிறவங்க அவங்க தான். நோய் என்பதும் கடுமையாக கிட்டத்தட்ட வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனோபலம் ரொம்ப இழந்து போயிருக்கக்கூடிய ஒரு நிர்கதியான ஒரு கட்டத்தில் அந்த சத்துருவின் வீட்டை சனி பார்வையிடுகின்ற காரணத்தினால சத்துருவின் கை அடங்கும், ஓங்காது. அது அடங்கி இருந்தாலே உங்களுக்கு கொஞ்சம் தைரியம் பிறக்க வந்துடும். அப்படிப்பட்ட நிலையாக மூன்றாம் பார்வையாக அந்த வீட்டை பார்க்கிறார். அது உங்களுக்கு கடன் தொல்லை இருக்காது. சத்துருவின் தொல்லைகள், வழக்கு வந்து வம்பு தும்புகள் கட்டுக்குள் இருக்கும். அதே போல் நோய் நொடிகளும் கட்டுக்குள் இருக்கும். அதனால் உங்களுக்கு இப்பொழுது பிரச்சனை என்பது அடங்கி இருக்கும். அதுதான் கணக்கு. சரி, அதே போல அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய தொழில் வீட்டை பார்க்கின்றார். அதான் பத்தாம் இடத்தை. உங்களுடைய வீட்டுக்கு பத்தாம் வீடு சிம்மம், அந்த வீட்டை அவர் பார்க்கின்றார். இது ஏழாம் பார்வை, நேருக்கு நேரான பார்வை. இந்த பார்வை உங்களுடைய தொழிலை ஏற்கனவே சின்ன பின்னமாகி ஆக்கி வச்சிருக்குது. ஏற்கனவே கழிந்த ஏழரை சனிலிருந்தே இன்னும் விடுதலை ஆகலை. ஏழரை சனி தான் விட்டுருச்சே தவிர மூணாம் இடத்து சனி அப்படி ஒன்றும் யோகத்தை செய்யலை. நாலாம் இடத்துக்கு சனி வந்துட்டாரு. ஆகையினாலே இன்னும் மோசமாகுமோ என்ற கலக்கம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப இருக்குது. இதை நான் ஓரளவு புரிஞ்சுக்கிட்டு தான் வாரேன். என்னுடைய வீடியோக்களை பார்க்குறத வச்சு நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஆக அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடத்தை நோக்குகின்றார். தொழில் வளம் எப்படி இருக்கும்? நஞ்சு போன ஓய்ந்து போன தொழில் முடக்கம் இனியாவது உயிர் பெறுமா என்று எண்ணி ஏங்கிக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு இந்த வீட்டை பத்தாம் பா அதாவது தொழில் காரகன் என்பதும் இந்த சனிதான்.
இந்த தொழிலை கொடுத்து வேலை வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடியவர் இந்த சனிதான். இவருடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு விழுகின்ற காரணத்தினால சூரியன் பகைத்தன்மையிலிருந்து விலகும் பொழுதெல்லாம், இப்போ பகைத்தன்மை விலகுவது எப்போ? தை மாசியில் பகையாத்தான் சூரியன் இருப்பார். பங்குனி மாதம் ஆரோகண கதியில் கிட்டத்தட்ட உச்சக்கட்டத்துக்கு பக்கத்தில் வந்திருப்பார் இந்த சூரியன். அந்த பங்குனி மாசத்தில் இருந்து, அதாவது பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இந்த சனி பத்தாம் பார்வையாக சூரியனுடைய வீட்டை சனி பார்க்கின்ற காரணத்தில் அந்த அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் சூரியன் பங்குனி மாசத்திலிருந்து வலுவடைகின்ற காரணத்தினால தொழில் முடக்கம் தடுக்கப்பட்டு இந்த தொழில் வளம் வளம் பெறக்கூடியதாக அமையும். தொழில் வளம் உடையதாக பங்குனி மாதம் தொடங்கும். அதிலிருந்து வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் நடைபெறத் தொடங்கும், வியாபாரம் சிறப்பாகும். அதே சமயத்தில் அலைச்சல் திருச்சல் என்பது அதிகமாகத்தான் இருக்கும். பத்தாம் பார்வையாக அதாவது உங்களையும் பார்க்கின்றார். ஏழாம் இடத்தை பத்தாம் பத்தாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கின்றவர் பத்தாம் பார்வையாக உங்களையும் பார்க்கின்ற காரணத்தினால் ரெண்டுமே செவ்வாய் வீடு தான். மூன்றாம் கும்பத்தில் சனி இருந்தால் மூன்றாம் பார்வையாக மேசத்தையும் பத்தாம் பார்வையாக விருச்சிகத்தையும் அவர் பார்ப்பார். கும்பராசியை விட்டு விலகிற வரைக்கும் இந்த பார்வை உங்களுடைய செவ்வாயினுடைய இரண்டு வீட்டையும் பார்ப்பார். இதில் நீச்ச வீடு மேசம், பகை வீடு விருச்சிகம். ஆகையினால பகை வீடாகிய உங்களை பத்தாம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினால அலைச்சல் திருச்சல் அதிகமாகவே இருக்கும். அலைச்சல் திருச்சல் என்போது குடைச்சல் இருக்காது, கடன்காரருடைய குடைச்சல் இருக்காது. அந்த தருணம் பங்குனி மாசத்திலிருந்து அந்த உங்களுக்கு வந்து குடைச்சல் என்பதும் வெகுவாக குறைந்துவிடும். அப்போ நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் போல வாழ்க்கையிலே திட்டமிட்டு காரியங்களை நடத்துவதற்கு உரியதாக அமையும். ஆக இந்த பார்வை பலன்கள் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஓரளவு சாதகமாக அமைந்திருக்கின்றது. பெருவாரியாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிணிகள், அதே சமயத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட பிணிகள், இதுவும் கூட சனியினுடைய செவ்வாய் சாரத்தில் முதல்ல எடுத்த உடனே கும்பத்துக்கு போன உடனே ச ஏற்கனவே செவ்வாய் சாரத்தில் இருந்தால் வந்திருக்கிறாரு. மூன்றாம் பாதத்திலே தொடங்கும் பொழுது அவிட்டம் மூன்றாம் பாதத்தில் இப்போ இருக்கார். அந்த மூன்றாம் பாதத்தில் நவாம்சத்தில் உச்சம் அடைஞ்சிருவார். ஆகையினாலே இந்த நோய் நொடிகள் சற்று குறையும். நான்காம் பாதத்திற்கு வரும் பொழுது உங்களுடைய வீட்டுக்கே வந்துடுவார். அந்த நவாம்சையிலே உங்கள் வீட்டுக்கு தான் வருவார். அது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கத்தான் செய்யும். அதனை அடுத்து ராகு சாரத்தில் செல்லும் பொழுது, அதாவது சதய நட்சத்திரத்தில் போகும்போது ராகு சாரம், இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் உடல் நலத்தை தேத்தி விடும். உடல் நலத்தில் பழுதுகளை எல்லாம் சரி செய்யப்பட்டு உடல் நலன் தேரும், மனநலம் தேரும், கொஞ்சம் வியாபாரம் ஓரளவு கை கொடுக்கும், தொழில் வளம் கை கொடுக்கும், உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு பணிச்சுமை குறையும். இந்த மாதிரியாக கொஞ்சம் அமையும்.
அதனை அடுத்து அதே சமயத்தில் அந்த ராகு சாரத்தில் செல்லும் பொழுது உங்களுடைய பிள்ளைகள் வந்து உங்களுக்கு சில செலவுகளை ஏற்படுத்திடுவாங்க, அல்ல அல்லங்கில் சில அவமானங்களையும் கொடுக்கலாம். கொஞ்சம் உஷாராக இருக்கணும். வயது வந்த பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாமல் ஜம்ப் ஆயிடுவாங்க. அதாவது அவர்களுக்கு அவர்களாகவே காதலிச்சு போய்க்கிறதெல்லாம் சர்வசாதாரண இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த காலகட்டமாக இப்பொழுது விளங்குது. உங்களுடைய விருச்சிக ராசியிலே பிறந்தவர்கள் உங்களுடைய பிள்ளைகளை சற்று கவனத்தில், உங்களுடைய ஈர்ப்பு கவன தனிப்பட்ட கவனத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. அது உங்களை ஏமாற்றாமல் நீங்கள் மீண்டும் பிள்ளைகள்கிட்ட ஏமாறாமல் நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஏன்னா ராகு வந்து இப்பொழுது வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். அந்த ராகுவின் சாரத்தில் செல்லும் பொழுது ராகுவின் சாரத்தை ஏறிய சனி உங்களுக்கு கிட்டத்தட்ட அவமானங்களை கொடுக்கலாம். யாரால்? பிள்ளைகளால் கொடுக்கலாம். ஆகையினால பிள்ளைகள் மீது தனி கவனம் செலுத்துங்கள். அதே போல குருவின் சாரத்தில் செல்லும் பொழுது அந்த அதுக்கடுத்து சதயத்தை முடிஞ்சு பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் போயிருப்பார். போ அந்த பயணத்தின் போது சனியினுடைய பயணத்தில் உங்களுடைய பிள்ளைகள் கிட்டத்தட்ட உணர்ந்து வரக்கூடிய கட்டம். அப்படியே ஜம்பாகி போனவங்களுடைய போன பிள்ளைகள் வந்து திரும்பி வரக்கூடிய காலகட்டமாக அமையும். எனினும் நீங்கள் அவிட்டம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சனி சென்று கொண்டிருக்கும் பொழுதே உங்களுடைய கனி தனி கவனத்தை பிள்ளைகள் மீது செலுத்தினால் ராகுவின் சாரத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் நீங்கள் உஷாராயிக்கிடுவீங்க, அவ்வளோதான். அதாவது நடக்கிறது நடக்கத்தான் போகுது, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிட்டேன்னு சொன்னால் மனம் வந்து வேதனை அடையாமல் அதை வெறுப்புணர்ச்சிக்கு போகாமல் அப்செட் ஆகாமல் பார்த்துக்கொள்ளலாம். இதுதான் நான் உங்களுக்கு எச்சரிக்கை தான் பண்ண முடியும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஆக அவாவா ஜாதகத்தில் எப்படி எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்தபடி தான் கொஞ்சம் மாற்றங்கள்லாம் ஏற்படும். சில ஜாதகங்கள் எல்லா ஜாதகமும் இப்படித்தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. இது மாதிரி அதாவது இறங்கு நடுவயது காலகட்டத்தில் அஷ்டவர்க்க பரல் கீழே இறங்குதுன்னு சொன்னால் கட்டாயம் இது நடந்தே ஆகும். நடுவே கட்டத்திலையும் பரல்கள் மேல் நோக்கி இருந்துச்சுன்னு சொன்னால் எந்த சிக்கலும் இருக்காது. இது தசாபுத்தியை பொறுத்து இந்த பரல்கள் மாற்றம் அடையும். ஆகையினால விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த சனியினுடைய பார்வை சிறப்பாக இருக்குது என்று சொன்னாலும் கூட பிள்ளைகளிடம் கொஞ்சம் உஷாராக இருந்து கொண்டால் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ளலாம். உங்களுடைய தொழில் வளம் தடையில்லாமல் செல்லக்கூடியதாக வாய்ப்புகள் அமையும். மூன்றாம் இடத்துல சனி இருந்து ஒன்றும் கொடுக்கல, அப்போ நாலாம் இடத்துல சனி வந்து ஒன்றும் கெடுக்க போகிறதில்ல அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஆக கெடுக்க மாட்டார். கெடுக்கக்கூடிய சூழல் இருந்தால் கூட உங்களுடைய நடவடிக்கையினாலே உங்களுடைய விரதம் தவம் இவைகளால் அவைகளெல்லாம் தடை செய்யப்பட்டு நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடியதாகவே சனி அமைந்திருக்கின்றார். பார்வையினாலும் உங்களுக்கு பிரயோஜனம் தந்து கொண்டிருக்கின்றார். நன்றி, வணக்கம்.